Hello guys, welcome to 3M Fashions aari world. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது Braid beads stitch. இது வந்து அட்வான்ஸ் லெவலில் கிளாஸ் நம்பர் 52. இதுக்கு வந்து நான் ஆல்ரெடி எம்போஸ்டு த்ரெட் எடுத்து அதை வந்து ஒரு 5 சென்டிமீட்டர் அளவுக்கு கோடு கிழிச்சு அதில் நான் பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஆரி கிளாஸை ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் கிளாஸ் ஜாயின் பண்ணிக்கலாம். வித் சர்டிஃபிகேட்டும் இருக்குது. இப்போ வாங்க கிளாஸ் பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் வந்து 3 கலர் பீடு எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறமா சிவிங் த்ரெட் எடுத்து அதில் வந்து இப்போ ஸ்டிச் பண்ண போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு ஒரு பிங்க் கலர் பீடு எடுத்து ஸ்டிச் பண்ணுறேன். நம்ம த்ரெட்டில் எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி தான் பண்ண போகிறோம். ஆனால் த்ரெட்டில் 3 நீடில் 3 த்ரெட்டுன்னு வச்சு அந்த மாதிரி போட்டிருப்போம். அது கொஞ்சம் கஷ்டமாக இருந்திருக்கும். ஆனால் பீடில் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா புரியும். பீடில் பண்ணும்போது நம்ம முன்னாடி கிளாஸ் வந்து ஒரு 3 or 4 லைன்ஸில் நான் போட சொல்லியிருந்தேன் இல்லையா? ஆனால் இந்த ஸ்டிச்சுக்கு வந்து நீங்கள் 2 லைன் போட்டால் போதும். அப்போ தான் அது வந்து ஒரு பின்னல் மாதிரி பார்க்குறதுக்கு அழகாக வரும். நம்ம கலர் டிஃப்ரென்ஸ் யூஸ் பண்ணி பண்ணும்போது அது பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து ரெட் கலரில் போடுறேன். அந்த த்ரெட்டுக்கு எம்போஸ் த்ரெட்டுக்கு பின்னாடி பக்கத்துலேருந்து எடுத்து உள்ளே குத்தும்போது ரொம்ப ஒட்டி குத்திராமல் ஆப்போசிட் சைடில் இருக்கிற அந்த த்ரெட்டை ஒட்டி குத்திராமல் கொஞ்சம் தள்ளி முன்னாடியே அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுங்கள். அதை லாக் பண்ணுறதுக்கு ஒரு குட்டி ஸ்டிச் போட்டு அப்புறம் ஒரு லாங்காக த்ரெட்டை கொண்டு போயிட்டு அங்கேருந்து பீடை லோட் பண்ணி கொண்டு வாங்க. அப்போ தான் அது வந்து டைட்டாக இருக்கும். த்ரெட்டில் போடுறதை விட பீடில் போடுறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இது பார்க்குறதுக்கு கொஞ்சம் கிராண்ட் லுக்கும் கொடுக்கும். நம்ம ப்ளவுஸில் இந்த டிசைன் போடும்போது இது வந்து பார்டர்ஸ்க்கெலாம் யூஸ் பண்ணலாம். நம்ம ப்ளவுஸ் டிசைன்ஸில் இது போடும்போது பார்டர்ஸ்க்கெலாம் வந்து இந்த ஸ்டிச்சை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். கட்டாயமாக இதுக்கு வந்து நம்ம எம்போஸ்டு த்ரெட் வந்து கொடுத்தாகணும். இதுக்கு முன்னாடி கிளாஸில் வந்து எம்போஸ் த்ரெட்டு ஒட்டியிருக்க மாட்டோம். ஆனால் இதுக்கு வந்து கண்டிப்பாக கொடுக்கணும். அப்போ தான் அந்த ஸ்டிச் வந்து பார்க்குறதுக்கு நல்லா தெரியும். சைட்லெல்லாம் கொஞ்சம் எம்போஸ்டாக தெரியும், உள்ளே வந்து கொஞ்சம் பள்ளமாக அது பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஃபினிஷ் பண்ணி முடித்ததுக்கப்புறம் தெரியும். இது பார்க்க உங்களுக்கு வந்து பின்னல் மாதிரியே தெரியும். நெக்ஸ்ட் வந்து க்ரீன் கலர் பீடு போடுறேன்.
ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் கமெண்டில் கேட்கலாம். வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கிறவங்க நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி கேட்டுக்கலாம். 3 கலர் ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து அந்த பிங்க் கலர் எடுத்து யூஸ் பண்ணுறேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த த்ரெட்டுக்கு பின்னாடி பக்கத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஆப்போசிட் சைடில் இருக்கிற அந்த த்ரெட்டுக்கு கொஞ்சம் உள்ளவே ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அதை ஒட்டி ஸ்டிச் பண்ணாமல் கொஞ்சம் உள்ளவே ஸ்டிச் பண்ணிக்கோங்க. மறுபடியும் சொல்கிறேன், இதுக்கு கட்டாயமாக அந்த 2 லைன் பீட் மட்டும் நீங்கள் லோட் பண்ணால் போதும் ஒவ்வொரு கலர்ஸ்க்கும். அப்போ தான் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். எந்த கலர் வேணாலும் யூஸ் பண்ணலாம், இந்த கலர் தான் யூஸ் பண்ணணும்னு இல்லை. நீங்கள் கோல்டு கலர் பீடு இருக்கு இல்லையா, கோல்டு கலர் சுகர் பீடு, அதுவே கூட யூஸ் பண்ணி பண்ணாலும் நல்லாயிருக்கும். ஒரு வேளை நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது ஸ்விங் த்ரெட்லேருந்து பிசுறு வர மாதிரி இருந்ததுன்னா அதை விட்டுட்டு கொஞ்சம் லூஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணுங்கள். ஏன்னா பீட்ஸ்லாம் நம்ம ஸ்டிச் பண்ணும்போது நடுவில் த்ரெட்டு கட் ஆயிருச்சுன்னா அந்த நீட்னஸ்ஸே போயிடும். Basic level classes பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, நீங்கள் அதை பார்த்துட்டு அட்வான்ஸ் லெவல் கண்டினியூ பண்ணலாம். ஒவ்வொரு கலர் பீடும் ஸ்டிச் பண்ணி முடித்த பிறகு அதை நாட் போட்டுக்கோங்க. நாட் போட்டுட்டு அப்புறம் கண்டினியூ பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு கிளாஸஸையும் அந்த ஸ்டிச்சஸ்லாம் டெய்லி பண்ணிவிட்டு அதை வந்து குரூப்பில் போஸ்ட் பண்ணுங்கள். அதில் ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருக்கிற பட்சத்தில் நான் அதை சொல்லும்போது நீங்கள் அந்த ஸ்டிச்சஸ் மறுபடியும் போட்டு அதை கரெக்ட் பண்ணிக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெறுமனே கிளாஸ் ஜாயின் பண்ணிவிட்டு ஃப்ரீ தானே அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் பாட்டுக்கு எதுவும் ஒர்க் பண்ணாமல் விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் கிடைக்காது. வெறும் ஜாயின் பண்ணுறதுனால மட்டும் உங்களுக்கு சர்டிஃபிகேட்ஸ் கிடைச்சிடாது. நீங்கள் ஒவ்வொரு ஒர்க்ஸையும் கரெக்டாக போட்டு கரெக்டாக போஸ்ட் பண்ணி கடைசியில் ஒவ்வொரு அந்த பேசிக், இப்போ Basic level முடிச்சிட்டிங்கன்னா Basic level முடித்ததுமே ஒரு ஆல்பம் சப்மிட் பண்ண வேண்டியிருக்கும். அதுக்கப்புறம் அட்வான்ஸ் லெவல் முடித்ததும் ஆல்பம் சப்மிட் பண்ணணும். அதுக்கப்புறம் Basic level முடித்ததுமே 2 ப்ளவுஸ் வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அட்வான்ஸ் லெவல்லையும் நீங்கள் ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண வேண்டியிருக்கும். இதெல்லாம் பண்ணி முடித்ததுக்கப்புறம் தான் உங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுப்போம். ஸோ வெறுமனே ஃப்ரீ தானேன்னு சொல்லிவிட்டு வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிவிட்டு சும்மா இருக்கிறதுல ஒரு பிரயோஜனமும் இல்லை. கிடைக்கிற வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க.
இது ஸ்டார்ட் பண்ணும்போது மட்டும் தான் கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா ஒன்று பின்னாடி ஒரு கலர் எந்தெந்த கலர் போடுறதுன்றதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு மறக்கிற பட்சத்தில் நீங்கள் எழுதியும் வச்சுக்கலாம். ஒன் நம்பர் போட்டு இதில் வந்து பிங்க் கலர் பீடு யூஸ் பண்ணுறேன், செகண்ட் நம்பர் போட்டு அதில் ரெட் கலர், தேர்ட் நம்பர் போட்டு அதில் க்ரீன் கலர், அந்த மாதிரி நீங்கள் எழுதி வச்சிட்டிங்கன்னா கூட உங்களுக்கு வந்து அடுத்தடுத்து பார்த்து அதை கரெக்டாக யூஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். மாற்றி மாற்றி கொடுத்தீங்கன்னா அது வந்து பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்காது, அது ஒரு பின்னல் மாதிரியும் இருக்காது. Braid பீட் ஸ்டிச்சின்னு சொல்லும்போதே அது வந்து ஒரு பிரைட்னாலே அது பின்னல் இல்லையா? அதை வந்து கவனமாக பார்த்து போடுங்க. நம்ம சேனலில் Fabric painting கிளாஸஸும் எடுத்துகிட்ருக்கோம். ஜாயின் பண்ணணுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதுலேயும் ஜாயின் பண்ணி கற்றுக்கலாம். அதுவும் ஃப்ரீ தான். ஆன்லைனில் எப்படியெல்லாம் கற்றுக்க முடியுமான்ற டவுட் வந்து உங்களுக்கு வேண்டாம். ஏன்னா ஆன்லைனில் கற்றுட்டே நிறைய பேர் நல்லாவே அச்சீவ் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஸோ ஆன்லைனில் கண்டிப்பாக கற்றுக்க முடியும், டவுட்டே இல்லாமல் நீங்கள் ஜாயின் பண்ணி கற்றுக்கலாம். எந்த டவுட்னாலும் நீங்கள் எப்போ வேணாலும் கேட்கலாம், கண்டிப்பாக உங்களுக்கு அதை கிளியர் பண்ணுவோம். கடைசியில் இப்போது இந்த த்ரெட்டு இருக்கு இல்லையா, கடைசியில் முடியும் போது அந்த த்ரெட்டு கம்ப்ளீட்டாக க்ளோஸ் ஆகணும். பீட்ஸ் வச்சு அதை கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணுற வரைக்கும் நீங்கள் ஸ்டிச்சஸ் போட்டே வாங்க. ஏன்னா வெளியே அந்த த்ரெட்டு தெரியும் போது பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. ஒவ்வொரு ஸ்டிச்சஸ் போட்ட பிறகு அதை லாக் பண்ணுறதுக்கு ஒரு குட்டி ஸ்டிச் போட்டுக்கோங்க. நீங்கள் அப்படி போடும்போது மட்டும்தான் பீட்ஸ்லாம் நல்லா டைட் கொடுத்து நல்லா டைட்டாக இருக்கும். மறுபடியும் சொல்கிறேன், த்ரெட்டில் பிசுறு வரும்போது அதை விட்டுட்டு லூஸ் பண்ணி அப்புறம் கொஞ்சம் பொறுமையாக எடுத்து பண்ணுங்கள். பீட்ஸ் ஸ்டிச் போடும்போதும் த்ரெட்டு இடையில கட் ஆச்சுன்னா நமக்கு தான் கஷ்டமாயிடும். ஸோ கொஞ்சம் பொறுமையாகவே போடுங்க பிகினர்ஸ். ஓகே, இப்போது இந்த சைடு லெஃப்ட் சைடு இருக்கிற அந்த த்ரெட் வந்து கம்ப்ளீட்டாக க்ளோஸ் ஆகிடுச்சு. அப்புறம் ரைட் சைடு இருக்கிற த்ரெட்டை வந்து கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் சுற்றிலும் என்ன பண்ணுங்கள், ஜரி த்ரெட் கொடுத்து நீங்கள் அவுட்லைன் கொடுத்தாலும் நல்லாயிருக்கும், நீட்டாக இருக்கும். இல்லை அப்படியே விட்டுட்டாலும் பரவாயில்ல, அதுவும் நல்லா தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. ஜரி த்ரெட் கொடுத்து செயின் ஸ்டிச் போட்டு நீங்கள் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக அவுட்லைன் கொடுத்துருக்கும்போது அது பார்க்குறதுக்கு இன்னும் நீட்னஸாக இருக்கும். கடைசியில் நாட் போட்டு முடிச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், டவுட்ஸ்லாம் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, ஆரி கிளாஸ் ஜாயின் பண்ணணுன்னு நினைக்கிறவங்க நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். Thank you.